காவியா, என்னம்மா சாப்பிட்ற? மேகியா? நல்லா இருக்கா? ம் காவியா, நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்குன்னு சொன்னேன், டேஸ்ட்டாக இருக்குன்னு. பாரு அம்மாவை.
யார் செஞ்சாங்க?
யாரும்மா செஞ்சா மேகி? சித்தாவா?
சித்தா. கரெக்டாக சொல்கிறா பாருங்க.
டேஸ்ட்டாக இருக்காம்மா? கீர்த்தி, என்ன சாப்பிட்ற? மேகியா? நல்லா இருக்கா? யார் செஞ்சது?
சித்தப்பா.
சித்தப்பாவா செஞ்சது? ம், டேஸ்ட்டாக இருக்கா?
பெருமைகள் யூடியூப்ல பார்த்து யாருங்க அந்த சித்தப்பான்னு கேட்க போறீங்க.
எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லுங்கள். எல்லாரும் ஹாய் சொல்லுங்கள். கீர்த்தி, ஹாய். டாடா சொல்லு எல்லாத்துக்கும்.
சொல்லு காவியா.
டாடா சொல்லுமா. ஆ, குட் நைட் சொல்லிடு. ஆ.